அடுத்ததாக தனது உக்கிரமான மொழியால் நவீன தமிழ் கவிதை மொழிக்கு ஒரு புதிய வண்ணத்தை சேர்த்தவர், வாழ்வின் இனிப்பையும் கசப்பையும் அதன் எல்லைகளுக்கே சென்று எழுதுபவர், தற்போது மனுஷ்யபுத்திரனின் ஹாலோவீன் தினத்தில் நூலகத்தில் ஒரு பேய் நூல் குறித்து உரையாற்ற வருகிறார்.
நன்றி, ரொம்ப சிறப்பு. நிக்கணும். அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்கின்ற சான்றோர்கள், கீழே இருக்கின்ற அன்பர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த விருந்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல சாம்பார், சட்னி, கூட்டு, பாயாசம் எல்லாத்தையுமே தாராளமாக வைப்பாங்க. அப்புறம் பந்தி முடிகிற நேரத்தில் கூட்டம் அதிகமாக வர்றதை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இனிமேல் கம்மியாக வைங்க எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைம் போயிடுச்சு, கொஞ்சோண்டு இருக்குது. அந்த டைமுக்குள்ளே பேசி முடிங்கிற அறிவுறுத்தலோடு நான் இங்கே வந்திருக்கேன். உலகின் மிக அழகான பெண் அப்படின்னு ஒரு சொல் உண்டு. அந்த மாதிரி உலகின் மிக அதிக கவிதைகளை எழுதிய ஒரு கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்கள். அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழா இது. கண்டிப்பாக இதை வந்து ஒழுங்காக கொண்டு போனால் கின்னஸ் போகும்னு நினைக்கிறேன். கவிதை எண்ணிக்கை அவர் முறையாக இன்னும் அதை பண்ணலை. மனுஷ், அதாவது எந்த ஒரு துறையை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறையின் பெயரை சொன்னவுடன் அந்த துறையோடு சேர்த்து சில முகங்கள் ஞாபகத்துக்கு வரும். அது சினிமாவாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், எந்த ஒரு கலைத்துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அப்படி கவிதை என்றதும் எல்லோருக்கும் வருகிற முதல் முகமாக, ஒரு பிரம்மாண்ட முகமாக மனுஷனுடைய முகம் இருக்கிறது. அந்த முகம் தமிழ் கவிதையின் மிக முக்கியமான அடையாளமாக மெல்ல மெல்ல அது ஒரு பிரம்மாண்ட உருவத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய ஒரு கவிதை உண்டு, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திங்கட்கிழமையை நோக்கி செல்வது என்பது அந்தரங்க துயரத்திலிருந்து பொது துயரங்களை நோக்கி செல்வது அப்படின்னு ஒரு கவிதை, மிகச்சிறந்த கவிதை. அடிப்படையில் ஒரு கவிதை செயல்பாடு என்பதே அப்படிப்பட்டதான் நினைக்கிறேன் நான். மனிதன் தன்னுடைய அகத்துயரத்தை பொது துயரமாகவும் ஒரு பொது துயரத்தை அகத்துயரமாகவும் பாவித்து தான் எந்த ஒரு படைப்பாளியும் கலைஞனும் இயங்குறான். அதுதான் ஒரு மிகச்சிறந்த கலையாக உருமாறுது. மனுஷ் என்கிற கவிஞனின் மிக முக்கியமான ஒரு பணி அப்படின்னு சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு அன்றாடங்களின் கவிஞர், தினசரி கவிஞர். அவர் இந்த சொல் வந்து ஒரு மாதிரி சாதாரண சொல்லாக அல்லது மலினப்படுத்தப்படுகிற சொல்லாக அல்லது ஒரு விமர்சன சொல் போல தோன்றலாம். ஆனா அவர் ஒரு தினசரி கவிஞர் என்பதை நான் ஒரு பாராட்டு சொல்லாக நான் இங்கே வைக்க விரும்புகிறேன். ஏன்னா இது ஒரு குழப்பமான ஒரு வாழ்நிலை காலம் நினைக்கிறேன் நான். இது டேட்டாக்களுடைய, செய்திகளுடைய, தகவல்களுடைய மேனிப்புலேட் பண்ணக்கூடிய பல்வேறு தகவல்களால் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த நாளில் எது உண்மை எது சரி என்பதை சொல்வதற்கு நபர்கள் இல்லை, மிக குறைவாக இருக்கிறார்கள். நபர்களே இல்லை என்று சொல்ல முடியாது, மிக குறைவான நபர்களே இருக்கிறார்கள்.
ஒரே நேரத்தில் இந்த உலகம் எப்போதும் மிகுந்த நம்பிக்கைக்குரியதாகவும் நம்பிக்கைக்கு அற்றதாகவும் இருந்திருக்கிறது. இப்போது அது மிகையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் எதை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கு சொல்வதற்கு மனிதர்கள் தேவைப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த உலகின் பெரும்பாலான மனிதர்கள் சிந்திப்பதற்கோ தன்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்பதை சிந்திப்பதற்கான நேரமற்ற மனிதர்களாக இருக்கிறார்கள். வயிற்றுப்பாட்டுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக சிந்திப்பதற்கு யாரேனும் இங்கு தேவைப்படுகிறது. சமூகத்திற்கு ஆள் தேவைப்படுகிறது. அப்படியாக சிந்திக்கிறவர்கள், இயங்குகிறவர்கள், பேசுகிறவர்கள் தான் கலைஞர்கள், படைப்பாளிகள், கவிஞர்கள் நான் நம்புறேன். அந்த வகையில் தொடர்ந்து இந்த உலகின் எல்லா பிரச்சனைகள் குறித்தும் எழுதி கொண்டிருக்கிற மனுஷ் ஒரு மிக முக்கியமான பங்களிப்பை தமிழ் சமூகத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார் நான் நம்புறேன். ஏனென்றால் அன்றாட கவிதைகளை எழுதுவது, அன்றாட செய்திகளை கவிதையாக எழுதுவது என்பது கவிதையாக ஆகாது. அது வெறும் செய்தியாக மாறிவிடும். அது எப்படி போராடினாலும் கவிதை ஆகாது என்கிற ஒரு வாதம் எப்போதும் தமிழில் உண்டு. இன்னும் சொல்ல போனால் பாரதியாருடைய அகப்பாடல்கள், கண்ணம்மா பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் தவிர்த்து அவருடைய பெரும்பான்மையான அரசியல் கவிதைகள் கவிதைகளாக இல்லை என்று நீர்த்து போய்விட்டன என்று பேசுகிற ஒரு பெரும் ஒரு குரல் இருக்கு தமிழ் கவிதைக்குள்ளர, நவீன குரல்ல. அந்த விமர்சனம் மனுஷ் மீதும் வைக்கப்படுகிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை அன்றாடத்தை எழுதுவது அல்லது அன்றாடத்தின் நிகழ்வுகளுக்கு, பிரச்சனைகளுக்கு கருத்து சொல்வது அல்லது அது கவிதை நடையில் சொல்வது அல்லது அதாவது 10 கவிதைகள் அப்படி எழுதும்போது ஒரு கவிதை அன்றாடத்தை எப்படி கவிதையாக்க வேண்டும் என்கிற ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுகிறது. இந்த பணி ரொம்ப மிக முக்கியமான ஒரு பணின்னு நான் நினைக்கிறேன். மனுஷ் என்கிற ஒரு பெயர் கேட்டது எனக்கு எப்பவுமே ஒரு நினைவு வரும். என்னன்னா, இந்த பூமிக்கு மேலுள்ள எதை பற்றியும் எழுதக்கூடிய ஒரு நபர். இது வரைக்கும் அவர் விட்டு வச்சிருக்கிற பொருட்கள் எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எல்லாவற்றையும் பற்றி எழுதுகிற ஒரு கவிஞராக அவர் இருக்கிறார். இந்த குறிப்பிட்ட எனக்கு கொடுக்கப்பட்ட தொகுப்பு ஒரு தமிழின் ஒரு பகுப்பு உண்டு. 6 பருவ காலங்கள், 6 பெரும்பொழுதுகள், 6 சிறு பொழுதுகள்னு தொல்காப்பியம் பிரிக்குது காலத்தை. அதுபோல இந்த கடந்த ஆண்டினுடைய 6 பெரும்பொழுதுகளிலும் அதன் உள்ளார்ந்த சிறு பொழுதுகளிலும் என்னவெல்லாம் நிகழ்ந்தது, அதை எப்படி மனுஷ் எதிர்கொண்டார் என்கிற ஒரு சுயசரிதை தன்மையிலான நூல்கள் தான், கவிதை நூல்கள் தான் இந்த 6 நூல்களும் நான் கருதுறேன். அதுல எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நூல் குளிர்காலத்தை பற்றியது, கிட்டத்தட்ட இந்த காலத்தை பற்றியது. இதற்குள் நிகழ்கின்ற அரசியல், காதல், உடல் எல்லா விஷயங்களும் இந்த கவிதைக்குள்ளார பேசப்பட்டிருக்குது. குறிப்பாக மனுஷனுடைய கவிதைகள் மிகையாக இருக்கக்கூடிய புறக்கணிப்பின், இழப்பின், தனித்து விடப்படுதலின் துயரங்கள் தொடர்ந்து இந்த கவிதைகளுக்குள்ள பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. குளிர் ஆங்காங்கே வருது. நான் ஒரு சில கவிதைகளை சொல்லி இந்த தொகுப்பினுடைய முக்கியத்துவத்தை நான் பேச நினைக்கிறேன்.
ஏன் மனுஷனுடைய கவிதைகள் சுயசரிதை தன்மையுடைய கவிதைகள் நான் சொல்றேன்னா, மனு சமீப காலங்களில் வந்து கடுமையான கை வலியால் ரொம்ப அவதியுற்று கொண்டிருக்கிறார். அவரை புரிந்து கொள்வதற்கு இந்த 6 கவிதை நூல்களுமே ஒரு மிக முக்கியமான ஒரு டாக்குமெண்ட் மாதிரியும் கூட இருக்கு ஒரு வகையில. அவர் எழுதுறாரு, எழுதும் கைகள்ங்கிற ஒரு கவிதை. எனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், என் எழுதும் கைகளுக்கு ஒன்றும் நடக்க வேண்டாம். என் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறட்டும், எழுதும் இந்த மனம் மட்டும் மாற வேண்டாம். பறிகொடுக்காமல் எதையும் பற்றிக்கொள்ள முடிந்ததில்லை. பற்றுக்கோடன இருந்ததெல்லாம் நினைப்பதையெல்லாம் எழுத முடிகிற இந்த ஒரே ஒரு வித்தை மட்டும்தான். எனவே எனக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், என் எழுதும் கைகளுக்கு ஒன்றும் நடக்க வேண்டாம் அப்படின்னு அந்த கவிதை முடியுது. மிகச்சிறந்த ஒரு கவிதை. எனக்கு மனுஷனுடைய சில ஸ்டேட்மெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். கவிதைகளுக்குள்ள இடம்பெறுகிற ஸ்டேட்மெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ஆத்தென்டிகேட்டடா இருக்கும். ஒரு மனிதன் ஒரு 1000 ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த மொத்த வாழ்வின் சாரத்தையும் செரித்து கொண்டு எழுதுவதை போல சில நேரத்தில் அந்த சொற்கள் இருக்கும். அவர் சொல்றாரு, இந்த உலகில் 2 பாதைகள் தான் இருக்கின்றன. ஒன்று தாங்க முடியாத வலியின் பாதை, மற்றொன்று தாங்க முடிந்த வலியின் பாதை. அவ்வளவுதான், வலியற்ற பாதைன்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படிங்கிற அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சில நேரங்கள்ல நாம் எதை பார்த்து ஏக்கமுறுவது அப்படிங்கிற ஒரு ஒண்ணு இருக்கு. நம்ம எதெல்லாம் மனிதர்கள் பார்த்து ஏக்கமுறுவாங்க, இப்படி நமக்கு நடக்கலையே, இப்படி நாம இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்க நிலை இருக்கு இல்லையா? ஒரு கவிதையில சொல்றாரு, அதாவது ஒரு மழை நாள், அந்த நாள்ல ஒரு தேநீர் போல கொஞ்சம் கொஞ்சமாக சூடாவது போல வெயில் சூடேறி கொண்டிருந்தது, ஈரத்துணிகள் நிம்மதியாக காய்கின்றன அப்படின்னு ஒரு கவிதை. இது வரைக்கும் ஒரு ஈரத்துணி காய்கிறது நிம்மதியாக காய்வதை போல நான் நினைச்சு பார்த்ததே இல்லை. ஒரு மனிதன் நிம்மதிக்காக எவ்வளவு ஏங்கினால் ஒரு துணி காய்வதில் கூட அது நிம்மதியாக காய்கிறது, எனக்கு அது இல்லை என்கிற ஒரு பார்வை வைக்க முடியும். இன்னொரு கவிதை, சொற்களால், இந்த கவிதை வேண்டாம், இன்னொரு கவிதைக்கு போயிடும். மனுஷனுடைய இந்த தொகுப்பினுடைய மிகச்சிறந்த கவிதைகளில் ஒன்றாக நான் இதை சொல்லுவேன். விளக்குகள் அணையும் போது அப்படிங்கிற கவிதை. நான் ஏன் உன்னை நினைக்கிறேன் என தெரியவில்லை. இந்த கவிதையோட சவுண்டா படிக்கக்கூடாது, இப்படியும் படிக்கக்கூடாது, இதுக்கு ஒரு டோன் இருக்கு. ஆனா இந்த மைக்ல வேற வழி இல்லாம இப்படி படிக்கிறேன். இதை இன்னுமே ஒரு பெண் குரல்ல படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். நான் ஏன் உன்னை நினைக்கிறேன் என தெரியவில்லை. என் கைவழி என் ஞாபகங்களின் கதவை தட்டுகிறது. அது யாராவது ஒருவரின் கைகளுக்குள்ளாவது ஒளிந்து கொள்ள போராடுகிறது. உடலின் விளக்குகள் அணைந்து இருள் சூழும் போது மனதின் விளக்குகள் பிரகாசமாகி ஒளிர்கின்றன அப்படின்னு அந்த கவிதை முடியுது.
ரொம்ப ஒரு அழகான கவிதை. எனக்கு உடனே தோணுச்சு, விளக்குகள் அணையும் போது அப்படின்னு இருக்கு. உடலின் விளக்குகள் அணையும் போது மனதின் விளக்குகள் புதுசா சுடர்றதா சொல்லியிருக்காரா அப்படின்னு திரும்ப பாக்குறேன். இல்ல இல்ல, பிரகாசமாகி ஒளிர்கின்றன. ஏன்னா மனதின் விளக்கு ஒருபோதும் அணைவதே இல்லை. உடலின் விளக்குகள் தான் எப்பயாவது அணையும், மன விளக்கு அணைவதே இல்லை. அது மேலும் கொஞ்சம் பிரகாசமாகி இருக்கிறது அப்படிங்கிறத சொல் இருக்குல்ல. ஒரு கவிஞன் தவறியும் கூட ஒரு சில உளவியல் விஷயங்களை தவற விடுவதில்லைங்கிறது இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இன்னொன்று, ஒரு கவிஞன் தன்னுடைய இடத்தை பத்தி எப்போதும் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். நான் சொன்னேன், ஏன் வந்து அன்றாடங்களை ஒரு கவிஞர்கள் எழுதுறதில்லை, ஏன் அதை தவிர்க்கிறாங்க அப்படிங்கும்போது, கவிதைகள் சாஸ்வதமாக இருக்கணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லா கவிஞர்களுக்கும் இருக்கு. என்னுடைய கவிதை சாகாம இருக்கணும், நான் ஒரு திரைப்படம் எடுக்கிறேன் அது அழியாம இருக்கணும். மனிதர்கள் தங்களுடைய படைப்பின் மூலமாக இந்த உலகத்தில் தொடர்ந்து வாழ விரும்புகிறார்கள், தன்னுடைய மரணத்திற்கு பின்பும் கூட தொடர்ந்து வாழ விரும்புகிறார்கள். அதனாலதான் சாஸ்வதமான ஒரு படைப்பை உருவாக்கணும்னு எங்கிறாங்க. ஆனால் மனுஷ் தொடர்ச்சியாக சாஸ்வதமான படைப்புகளை ஒரு பக்கம் உருவாக்கி கொண்டே இன்னொரு பக்கம் அன்றாடங்களின் அது சாஸ்வதம் பற்றிய கவலையின்றி படைப்புகளை உருவாக்குகிற நிலையிலும் இருக்கு. இந்த மனநிலையை ஒரு கவிதையில் வெளிப்படுத்துகிறார் ரொம்ப அழகா. உடைந்த நாற்காலியில் ஆடும் குழந்தைங்கிற கவிதை. யாருடைய பட்டியலில் இடம்பெறுகிறோம் என ஒரு அசலான கவிஞன் கவலையுறுவதில்லை. அவன் எப்போதும் காதலின் அமுதத்தாலும் கண்ணீராலும் நிரம்பி இருக்கிறான். அவன் எப்போதும் யாருடைய இதயங்களிலெல்லாம் இருக்கிறோம் என்பதையே சிந்திக்கிறான். ஒரு மகத்தான கவிஞன் எவர் தரும் நாற்காலியில் அமர்வதென பரிதவிப்பதில்லை. மாறாக ஒரு கால் உடைந்த பழுதடைந்த நாற்காலியில் ஒரு குழந்தையைப் போல சாய்ந்து சாய்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு அந்த கவிதை முடியுது. கவிஞர்கள் அங்கீகாரங்களுக்காக, நிரந்தரமான நாற்காலிகளுக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு கவிஞன் சொல்கிறான், ஒரு குழந்தையை போல ஒரு கால் உடைந்த நாற்காலியில் நான் ஆடிக்கிட்டு இருப்பேன், அசைஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்றது மிக அழகான ஒரு கவித்துவ ஸ்டேட்மெண்ட் நான் பாக்குறேன். இன்னொன்று, மனுஷனுடைய கவிதைகளை பத்தி சொல்லணும். மனுஷ் நிறைய எழுதுறாரு, நிறைய எழுதுறாருங்கிற ஒன்று இருக்கு. நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா ரெண்டு விதமா புரிஞ்சுக்கிறேன். ஒன்று, ஒரு மனிதன் தனித்து விடப்படுதல் அல்லது கண்டுகொள்ளப்படாததிலிருந்து கிளம்பி வந்து என்னை யாரும் புறக்கணிக்கவே முடியாது என்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கோபுரத்தை எழுப்புகிறான். தன்னுடைய கவிதைகளின் எண்ணிக்கையால, தன்னுடைய அன்றாடத்தின் மூலமாக உருவாக்கக்கூடிய கவிதைகளின் மூலமாக ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்க நினைக்கிறார். ஒன்று, ஏன் அதிகமா அவர் எழுதுறாரு அப்படிங்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது, அவர் இந்த வீடு கட்டும்போது சாரம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நிறைய கம்புகளை வச்சு சாரம் கட்டி அதுல இருந்து தான் கட்டடத்தை நம்ம எழுப்புவோம். திரும்ப வீடு ரெடியானதுக்கு அப்புறம் சாரத்தை கலட்டிக்குவோம். அந்த மாதிரி மனுஷ் ஒரு பெரும் கவிமன நிலையை அடைவதற்காக நிறைய சின்ன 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 அல்லது பெரும் பெரும் கவிதைகளை எழுதி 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 மேல போய் ஒரு பெரிய பில்டிங்கை கட்டிட்டு இறங்கிடுறாரு. நாம் ஒரு 20 கவிதைகளில் இங்க எதுவும் நடக்கலைன்னு பார்த்துட்டே இருப்போம். ஆனா அது எல்லாமே சாரங்கள். ஒரு பெரிய கவிதையை கட்டுவதற்கான சாரங்களாக அவர் உருவாக்கி ஒரு பேரற்புதத்தை கட்டிட்டு மீதி எல்லாம் கலைச்சிடுறாரு. என்ன ஒன்று, அவர் கலைக்கப்பட்ட சாரங்களையும் கூட பத்திரமாக எடுத்து வைத்து விடுகிறார் என்கிற ஒன்றுதான். மற்றபடி அவர் உருவாக்குகிற இந்த அற்புதங்களுக்காகத்தான் அவர் நிறைய கவிதைகளை பயில்றாருன்னு நான் பார்க்கிறேன். இன்னொன்று, அதெல்லாம் அப்போ கவிதை இல்லையா, அதெல்லாம் அது கவிதையாக, கவிதை குறைவான தன்மையுடையவான்னு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் நான் சந்தித்த அனுபவங்களால் சொல்கிறேன், சில பிரமாதமான கவிதைகள் இன்றைக்கு பிரமாதமான கவிதைகளாக இருப்பவை நாளைக்கு எப்படி இருப்பதில்லை. இன்றைக்கு மிக மோசமான கவிதைகளாக, ஒன்றுமே செய்யாத கவிதைகளாக இருப்பவை நாளை மிக அற்புதமான கவிதைகளாக நமக்கு தோன்றலாம். ஏனால் tamil என்கிற ஒரு மொழி அல்லது tamil என்கிற ஒரு பெரும் கவித்துவத்திற்குள் நிறைய பல்பொருண்மை நிறைந்த ஒரு வெளி இருக்கு. அது எப்போது என்ன பொருளோடு என்ன தொனியோடு நம் மனதில் வினையாற்றுங்கிறத நம்மளால் சொல்லவே முடியாது. ஆகவே நான் இப்போ ஸ்கஃபோல்டிங், அதாவது சாரம்னு சொல்லப்படுகிற ஒரு கவிதைகள் சில நேரத்தில் பேரற்புதமாக நிகழலாம். நாம் பேரற்புதம்னு சொல்லுகிற சில கவிதைகள் சாரம் போல உதிர்ந்து கீழே விழலாம், சொல்ல முடியாது. ஆனா கவிதைகள் அப்படி விழுந்து விழுந்து எழுந்து மனிதர்களுக்குள் பல மாயாஜாலங்களை காட்டக்கூடிய ஒன்றுதான் நான் கருதுறேன். அந்த வகையில் மனுஷ் ஒரு பெரும் மாயாஜாலக்காரனாக நான் கருதுறேன். செல்லி மேடம் ரொம்ப கோவத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டைம் போயிட்டு இருக்கா? ஓகே. மனுஷ் வந்து டிவியில பேசும்போது பயங்கரமா ஆங்காரமா பேசுறாரு அப்படின்னு சொல்லி எல்லாமே, அது ஏன், என்ன சைக்காலஜி, வேற ஒரு அவதாரம் எடுக்கிறாருன்னு சொன்னாங்க. அவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என் இதயம் மௌனமாகிவிடும் போது அதை மறைக்க சற்று உரத்த குரலில் பேசுவேன், நீங்கள் அதை பொருட்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறாரு. இப்படி இந்த தொகுப்பு முழுக்க மனுஷ் நிறைய தன்னுடைய அந்தரங்கங்களை, தன்னுடைய ரகசியங்களை, தன்னுடைய பலவீனங்களை முன்வைக்கிறார். இந்த உலகில் பலவீனங்களையும் ரகசியங்களையும் மறைத்துக் கொள்வதன் மூலமாக மட்டுமே வெற்றியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற பலருக்கு மத்தியில் தொடர்ந்து தன்னுடைய பலவீனங்களையும் ரகசியங்களையும் பொதுவெளியில் கவிதையாக முன்வைத்து தொடர்ந்து வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டே இருப்பது என்பது ஒரு பெரும் சாகசம் நினைக்கிறேன். அது மனுஷ்க்கு மட்டுமே வாய்க்கக்கூடிய ஒன்று. இன்னொரு கவிதை, இப்ப நான் சொன்ன இந்த வாழ்வின் ரகசியங்கள், வாழ்வின் அந்தரங்கங்களை பற்றியான ஒன்று. என் மனம் வாடுவதை மறைப்பதற்காகத்தான் இவ்வளவு நல்ல ஆடைகளை அணிகிறேன். நீங்க இப்போ பொறுப்பு அவரை நீங்க பார்த்துக்கிட்டே இந்த கவிதையை கேட்கலாம். என் மனம் வாடுவதை மறைப்பதற்காகத்தான் இவ்வளவு நல்ல ஆடைகளை அணிகிறேன். அப்படியும் யாராவது பார்த்து விடுகிறார்கள், அதை பார்த்து விடுகிறார்கள். எதை? அந்த உண்மையை. தற்செயலாக ஆடை விலகினார் போல அப்படின்னு அந்த கவிதை முடியுது. அவ்வளவு நுட்பமான ஒரு மன உணர்ச்சி. ரொம்ப அசாத்தியமான கவிதை நினைக்கிறேன். ரொம்ப சின்ன கவிதை, ஆனா மன உணர்வுகளினுடைய மீச்சிறு வெளியை காட்சிப்படுத்துவது என்பது ரொம்ப அசாதாரணமான விஷயம். அதை இந்த கவிதையில மனு சாத்தியப்படுத்தியிருக்கிறான்னு நினைக்கிறேன். இன்னும் இரண்டே கவிதைகளில் என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். அது எந்த ரெண்டு கவிதைன்னு முடிவு பண்ணிடணும். ஏன்னா 4 கவிதை இருந்துச்சுன்னு வைங்க, செலக்ட் பண்ண கஷ்டமாயிரும். அதாவது எதுவுமே சொல்லப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கவிதை. எனக்கு வந்து கண்ணதாசனுடைய பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்ங்கிற பாடல்ல வரக்கூடிய சொல் பற்றிய வரிகள். குறிப்பாக கண்ணதாசன் மனிதர்கள் பேசிக்கொள்வதை பற்றிய, சொல்லிக் கொள்வதை, அதாவது சொல்லுதல் பற்றிய விஷயங்களை நிறைய எழுதியிருக்கிறார். குறிப்பாக பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள், இப்படி ஒரு பாட்டு இருக்கு. மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்க, அவங்க பேச தெரியாது மனிதர்களுக்கு ஒரு இடம் இருக்கு. கண்ணதாசன் இப்படி மகத்தான் நிறைய வரிகள் எழுதியிருக்கிறார். அப்படி மனுஷ் சொல்கிற ஒரு கவிதை, மிக முக்கியமான கவிதை. தன்னைத்தானே மாய்த்து கொண்டவன் குறித்து குற்ற உணர்வுடன் பேசிக் கொண்டார்கள். அவன் கொஞ்ச நாளாகவே மனசு விட்டார் போல பேசிக் கொண்டிருந்தான். அவன் எதையோ சொல்ல வந்தது போல இருந்தது. நாம் தான் கவனிக்காமல் விட்டுவிட்டோம். மனசை விட்டுவிட்டவர்கள் எவர் சொல்ல வந்ததுமே கவனிக்கப்படவில்லை. நான் சொல்ல வந்தது, நீ சொல்ல வந்தது, இந்த மழை இரவில் எங்கோ கேட்கும் ஒரு அழுகுரல். சொல்ல வந்தது எதுவுமே சொல்லப்படவில்லை. மேலும் அதை அவ்வளவு வெளிப்படையாக யாராலும் சொல்லவும் முடிவதில்லை. ரொம்ப பிரமாதமான ஒரு கவிதை. இப்படி இந்த மாலை நேரத்துல, இந்த மழை பொழிந்திருக்கிற கொண்டிருக்கிற ஒரு நேரத்துல மனுஷனுடைய கவிதைகளை வாசிப்பது என்பது ஒரு பேர் அனுபவமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனா ஏதோ ஒரு வகையில நான் இந்த பேச்சை முடிக்கணும். மனுஷ் என்கிற ஒரு கவிஞர், அந்த கவிஞருக்கு இருக்கக்கூடிய பாராட்டுதல்கள், அவருடைய சிறப்புகள் அதெல்லாம் தாண்டி ஒரு அரசியல் கட்சியில் இயங்குகிறவராக, அது சார்பாக பேசுகிறவராக அவருக்கு பல்வேறு விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுது. அவர் ஏன் இப்படிலாம் செயல்படுறாரு, இவ்வளவு நல்ல கவிஞர் இப்படிலாம் போய் டிவியில போய் பேசி அவருடைய அந்த பின்பத்தை குறைச்சிக்கணுமா, இப்படிலாம் ஒரு நிறைய நிறைய விமர்சனங்கள் இருக்கு. அவர் ஒரு கவிதையில, அது ஒரு பெருமை தான். பட் அவர் சொல்றாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, ரொம்ப எனக்கு பிடிச்ச கவிதை. ஒரு மனிதன் வாழும் காலத்தில் தன்னுடைய மனக்குமுறல்களை, பிரச்சனைகளை கவிதையாக வைக்க முடிகிற ஒரு பெரு வாய்ப்பு. நன்மையோடு இருத்தல் என்கிற ஒரு கவிதை. இந்த கவிதையை ரொம்ப கூர்மையா கவனிச்சீங்கன்னா இதுக்குள்ள என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியும், இல்லைன்னா ரொம்ப சாதாரணமா இருக்கும். ஆனா அதுக்குள்ள எல்லா ஹிண்ட்டும் இருக்கு. நன்மையோடு இருத்தல். நன்மை பயக்கும் செயல் ஒன்று நிகழ்கிறது எனில் யாரும் அழைக்கும் வரை காத்திருக்க மாட்டேன். வழியே சென்று என்னை இணைத்துக் கொள்வேன். அழைப்பிதழில் என் பெயர் இருக்கிறதா என்றோ, இருந்தால் அதில் என் பெயர் எந்த ஃபாண்ட் சைஸில் அச்சிடப்பட்டிருக்கிறது என்றோ பார்க்க மாட்டேன். நான் வருவதற்கு முன்பே கதவுகள் மூடப்பட்டிருந்தால் சுவரேறி குதித்து அங்கே செல்வேன்.
எனக்கு என்ன அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது என ஒருபோதும் மனம் சுருங்க மாட்டேன். அதிகாரம் அளிக்கப்பட்டவர்களின் கரங்களை வலிமைப்படுத்துவேன். நான் வேறெங்கு செல்ல முடியும்? தீமையின் குரல் என்னை விளக்குகிறது, நன்மையின் குரல் இடையறாது அழைக்கிறது. நான் தீமையோடு நின்றால் அதன் சாபம் நம் சந்ததிகளை சூழும். நன்மையால் பயன் ஒன்றும் இல்லை, நன்மையோடு இருந்தோம் என்ற ஒரு நிம்மதியை தவிர என்று அந்த கவிதை முடிகிறது. நன்மையின் பக்கம் நிற்பதால் பயனொன்றும் இல்லை, நன்மையின் பக்கம் நின்றோம் என்ற ஒரு நிம்மதியை தவிர அப்படின்னு அவர் முடிக்கிறாரு. உண்மையான பலன்கள் அவருக்கு கிடைக்க வேண்டும். அந்த உண்மையான பலன் என்பது என்ன என்பது நிறைய பேருக்கு புரியும், புரிய வேண்டியவர்களுக்கு புரியும். அது அவருக்கு தரப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய 6 கவிதை நூல்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி என் காதலை வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.